Hi friends, welcome to Sasi Sathish channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, கருப்பு கவுனி அரிசி வச்சு ஒரு weight loss powder தாங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த கஞ்சி கொடுத்தீங்கன்னா அந்த அளவுக்கு வெயிட் லாஸ் குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. ஒரு 200 கிராம் வந்து கருப்பு கவுனி அரிசி எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த காலத்தில் ராஜாக்கள் மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்களாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ஹெல்த் பெனிஃபிட்டான ஒரு ரைஸ் தாங்க. கொள்ளு வந்து ஒரு 200 கிராம் எடுத்துக்கலாங்க. கொளுத்தவனுக்கு கொள்ளு கொடு, இளைத்தவனுக்கு எள்ளு கொடுன்னு ஒரு பழமொழியே இருக்குது. இதுவும் வந்து வெயிட் லாஸ்க்கு அந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. பார்லி வந்து ஒரு 200 கிராம் எடுத்துக்கலாங்க. இதில் வந்து நீர்ச்சத்து ரொம்ப ரொம்ப அதிகம். நல்லா இதுவும் லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம 200 கிராம் வந்து போதுமான அளவு தாங்க. அதுக்கப்புறமா பாசிப்பயிறு, இதில் வந்து புரதசத்து ரொம்ப ரொம்ப நிறைஞ்சதுங்க. இதுவும் லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆகுதுன்னு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறமா ஒரு 50 கிராம் உளுந்து எடுத்துக்கலாம். நம்ம கருப்பு உளுந்து இருந்தால் கருப்பு உளுந்து எடுத்துக்கலாங்க, இல்லை அப்படின்னா வெள்ளை உளுந்து எடுத்துக்கலாம். இதுவும் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகுதுன்னு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு 10 கிராம் வந்து ஜீரக மிளகு சேர்த்திக்கலாம். மிளகு ரொம்ப காட்டமாக இருந்துச்சுன்னா ஒரு 10 மிளகு மட்டும் எடுத்துக்கலாங்க. எல்லாத்தையுமே இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்து கலந்து வச்சுக்கலாங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்திட்டு இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கணும் தேவையில்லைங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்க மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். கஞ்சி காய்ச்சறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு 2 டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. இதுலேருந்து நம்ம ஒரு 2 ஸ்பூன் மட்டும் அந்த பவுடர் எடுத்துக்கலாங்க. நம்ம எல்லாத்தையுமே சேர்த்திட்டு லைட்டாக வந்து அடுப்பை சிம்மில் வச்சு அப்படியே கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா உங்களுக்கு அந்த கஞ்சி வந்து நல்லா கெட்டியாகி இந்த பதத்துக்கு வரும். நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு நல்லா கலந்து விடலாங்க. பாருங்கள், நல்லா வெந்து இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி ரெட் கலராக வருதுங்களா. இந்த டைமுக்கு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நாம் ஒரு கப்புக்கு மாற்றிடலாங்க. டம்ளருக்கு மாற்றிட்டு ஒரு 2 ஸ்பூன் வந்து தயிர் விட்டுக்கலாங்க. நம்ம தயிர் விட்டு நல்லா கலந்து விட்டு நம்ம சின்ன வெங்காயம் இருக்கு இல்லைங்க, அதை தூவி விட்டு நம்ம அப்படியே ஒரு டம்ளர் மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு குடித்தாவே போதுங்க. நல்லா வயிறு ஃபில்லிங்காக இருக்கும். இல்லை அப்படின்னா நல்லா கெட்டிமாக கிளறி நம்ம களி மாதிரி கிளறி நம்ம சாம்பார், குருமா இந்த மாதிரி சட்னியோடு வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும், நல்லா இருக்குங்க. மறக்காமல் நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த கஞ்சியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.